எப்படியோடி அந்த ஆட்டக்கறி தங்கம் மட்டும் இந்நேரத்துக்கு இங்கே இருந்தான்னு வச்சுக்க, இவ வீட்டு வாசல்ல நம்ம இப்படி உட்கார முடியும்? இல்லை உட்காந்து தான் பேச முடியுமா? ஆத்தாடி ஆத்தா, ஐயோ என் வீட்டு வாசல்ல உக்காந்துட்டாங்க அப்படி இப்படின்னு என்ன ஆட்டம் கட்டுவா தெரியுமா? ஒரு நாள் அப்படித்தாண்டி பிள்ளைங்க விளையாடும் போது இந்த இடத்துல கோடு போட்டு விளையாண்டுருச்சுங்க. உடனே என் பையனை பிடிச்சி இழுத்து போட்டு அடிச்சு போட்டா. எனக்கு வந்துச்சு பாரு கோவம். நானும் விடலையே, வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்து போட்டேன். அப்படி பண்ணுவான். இவ வீட்டு வாசல்ல ஒருத்தர் போகக்கூடாது, வரக்கூடாது, உக்காரக்கூடாது. ஆத்தாடி ஆத்தா, இம்புட்டு ஆணவம் பிடிச்சவளா இருந்தா இப்படி லைன் வீட்டில் இருக்கக்கூடாது. வீட்டை விட்டுப்புட்டு இவ பாட்டுக்கு போய் தனியாக காட்டுக்குள்ள வீடு கட்டிட்டு இருக்கணும். அங்கதான் யாரும் வரமாட்டாங்க.
ஏண்டி?
அலையா விருந்தாடியா பாம்பு பூரா பல்லி அது இதுன்னு எல்லாம் வரும்ல. ஆமாக்கா, அது வரும். அப்படியே வந்து நல்லா போடு போடுன்னு போடும், அப்படியே பொட்டுன்னு போவான். நீ வேறடி, இவெல்லாம் பொட்டுன்னு போற ஜாதியே கிடையாது. நல்லா பழுவு வச்சு நல்லா புழு புழுத்து தான் போறா பாரு. அம்மாடி அம்மா, ஆட்டம்னா ஆட்டம், பெரும் ஆட்டமா. இதுலயும் என் வீட்டு மருமவ பணக்காரின்னு சொல்லி என்னமோ நான் பெரிய பீத்திட்டு தெரிஞ்சேனா. அந்த மாதிரிலாம் நான் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. அப்படியெல்லாம் பணக்காரி பணக்காரின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேனா இந்நேரத்துக்கு அமுதா கிட்ட கேட்டுப்பாரு, எப்படி எப்படியெல்லாம் இருந்திருக்கலாம். நான் எதுக்கு காட்டு வேலையும் மாட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்? இவங்க வீட்லேயும் தாண்டி வசதியான குடும்பம், இந்த ஆட்டம்லாம் இல்லை. இவ வீட்டுக்கு மருமகளை கூட்டிட்டு வந்துட்டு ஐயோ என் மருமவ கோட்டீஸ்வரி, என் மருமவ அப்புட்டி, என் மருமவ இப்பட்டி அப்படின்னு பீத்து பீத்துன்னு பீத்திக்கிட்டு தெரிஞ்சா. இப்ப இவ லட்சணம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அடிச்சு துரத்திடுவாங்க அவன் பையனை. ஆமா, அதை தான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். ஏதோ வசதியான குடும்பத்தில் பையனை கட்டி கொடுத்துருக்கேன் பையனை கட்டி கொடுத்துருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா என்ன? பையனை யாராவது கட்டி கொடுப்பாங்களாடி? கொஞ்சமாவது விவஸ்தை இருக்குதா என்னன்னே தெரியலடி எனக்கு. போய் காசுக்கோசரம் பையனை தத்து தாரவாத்து கொடுத்துட்டு வந்திருக்காளே, இவ்வளோ மனுஷியா? எனக்கெல்லாம் பையன் இருந்துச்சுன்னு வச்சுக்கவே நானும் எங்கிட்டு விட மாட்டேன், பக்கத்தில் வச்சு பொத்தி பொத்தி வச்சுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் காசுக்கோசரம் இந்த அளவுக்கு போறானா இன்னும் இவ எவ்வளோ கேவலமான விஷயத்துக்கெல்லாம் போவா. அப்படியோடி, அவ வீட்டுக்கு வாம்புள்ளைய நீ கட்டி கொடுக்கல. ஏண்டி ஏன் இந்த மாதிரி ராட்சசி கிட்ட என் பிள்ளைய கட்டி கொடுத்து பின்னாடி நான் அனுபவிச்சு சாகிறதுக்கா? ஐயோ அம்மா, இந்த வேலையே வேணாம், சொந்தம் பந்தன்றதுக்கே பொண்ணே கொடுக்கலப்பா அப்படின்ற நிலைமைக்கு நான்லாம் வந்துட்டேன். இவளுக்கு கொடுக்கலன்னு சொன்னனாலும் உன் வீட்டுக்காரோட அக்கா வீட்லயும் பையன் இருக்கேன், அவங்களும் பொண்ணு கேட்பாங்களே, என்ன பண்ணுவேன்? அக்கா, சொந்தமே வேணான்றேங்க்கா, நான் பட்ட பாடு போதுங்கக்கா, சொந்தமே வேண்டாம். அதை தூரத்தில் கட்டி கொடுத்து எனக்கு இது யாருன்னு தெரியாதவங்க கிட்ட கட்டி கொடுத்தா கூட அவங்கள பற்றி நமக்கு தெரியாது, அதனால அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த சொந்தக்காரங்களுக்கு கட்டி கொடுத்தா நம்ம கஷ்டத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை மேற்கொண்டு கஷ்டப்படுத்துவாங்கக்கா. அதனால தான் சொந்தமே ஆகாதப்பா அப்படின்னு நானா இருக்கேன். சொந்தமே வேண்டாம் சொந்தமே வேண்டாம்னு சொல்றவங்க தான் கடைசியில சொந்தத்தோட சொந்தமா போவாங்களாமா. ஏடியே, நீ ஓட்டுறதுக்கு நான் தான் கிடைச்சனா? கம்முன்னு போடி, எனக்கு வேற பயமா இருக்குது இதெல்லாம் பத்தி பேசினா. இன்னும் 4-5 வருஷத்துல பிள்ளைய கட்டி கொடுக்கணும். நல்லா படிச்சானா மேற்கொண்டு நிறைய படிப்பு படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த எருமை மாடு எப்படி படிச்சிருக்குன்னு தெரியலையே, இந்த 10வது பரீட்சை வந்தா தான் தெரியும் என்ன லட்சணத்துல எழுதி வச்சிருக்கிறா அப்படின்னு. அதெல்லாம் பாஸ் ஆயிருவா, கவலைப்படாத. பாஸ் ஆனா பரவாயில்ல, ஃபெயில் கீழ் ஆனிச்சுன்னா என்ன பண்றது?
ஐயோ, நம்ம தான் படிக்கலன்னு இதை படிக்க வச்சா இது அதுக்கு மேலே இருக்கு. ஆடுறதுன்னா பாரு, இங்கே ஆடவும் அங்கே ஆடவும், அது வேணும் இது வேணும்னு கேட்கறது என்ன, வாங்குறது என்ன, அதெல்லாம் செய்வா. ஆனால் படிப்பு மட்டும் வரமாட்டேங்குது. மண்டையில அடிச்சாலும் ஏற மாட்டேங்குது. எம்மாடி, படிப்பு இருந்தாலும் திறமை வேணுமா? படிப்பு இல்லாத பிள்ளைங்க திறமையை வளர்த்துக்கணும், திறமை இல்லாத பிள்ளைங்க படிப்பை வளர்த்துக்கணும். ரெண்டுமே வாழ்க்கையில முக்கியம்தான், சரியா? இதுக்கு என்னக்கா, திங்கிறது தான் திறமை. அந்த ஒரு தரத்தை தான் வளர்த்து வச்சிருக்கிறா. ஏம்மா பசிக்குதுமா, சோறு வேணும். ஐயோ, வந்து போட்டு தொலையறேன் போ. ஐயோ பசிக்குது, வந்து சோத்தை போட்டு கொடுமா, இல்லைன்னா மயக்க வந்து தலை சுத்தி நான் கீழே விழுந்துருவேம்மா. ஷப்பா வா, போட்டு தரேன்.
எப்பா அப்படியே வண்டியை நிறுத்திறியா? ரொம்ப தூரமெல்லாம் போவேணாம், இப்படியே வச்சு பொருளை இறக்கிக்கலாம்.
சரிங்கண்ணே. ஏங்க, அங்கேருந்து பொருளை எப்படியோ ஏற்றிட்டோம். இப்போ வீட்டுக்குள்ளே வேற இறக்கி கொண்டு போய் வைக்கணும். எப்படி ஆள் எதுவும் கூப்பிடுறீங்களா என்ன?
அங்க கூட ஊர்க்காரவங்க எல்லாம் வந்தாங்க, ஆளாளுக்கு ஒவ்வொன்று தூக்கி வச்சாங்க. இங்க என்ன பண்றது, நம்ம 4 பேர் தான் இருக்கோம். இந்த டிரைவர் தம்பியை சேர்த்து 5 பேரா வச்சு அப்படி அப்படியே ஏத்தி இறக்கிற வேண்டியதுதான்.
ஏங்க என்னங்க, அங்கே ஏற்றி இங்கேயே ஏற்றினா உடம்பு வலிக்குதுங்க. யாரையாவது வேலைக்காவது கூப்பிட்டுருக்கலாம்ல.
வேலைக்கு கூப்பிடலாமா? தூக்கு கூலி கேட்பாங்க. ஆளுக்கு 500 500 ரூபா கொடுக்குறியா?
ஏங்க இப்படி சிக்கனப்படுத்தி என்னங்க பண்ண போகிறோம்?
ஊருப்பட்ட செலவு கிடக்கு. வர 1ஆம் தேதி டியூ கட்டணும், மறந்துடுச்சோ எல்லாம்.
நான் எதுவும் சொல்லலப்பா, நீங்களே ஏதோ ஒன்று பண்ணுங்க.
மச மசம் நின்றுட்டு இருக்காம அந்த கை தவுத்து விட்டு ஒவ்வொன்றா தூக்குற வழியை பாருங்க. ம் சரிப்பா. என்னம்மா இது, எப்படிமா தூக்குறது?
உங்கள் அப்பா தான் சொல்லிட்டார்லடா, இனி என்ன பண்ண முடியும்? வண்டி அங்கிட்ட நவுத்தி நிறுத்திட்டு பொருளை தூக்குவோம்.
ஓ, என் ஃப்ரெண்ட்ஸையாவது நான் கூப்பிட்டுருப்பேம்மா, அவங்க வந்திருந்த அளவு தூக்கியிருப்பானுங்க. அவங்களையும் கூப்பிடக்கூடாது வைக்க கூடாதுன்ட்டாரு. என்ன பண்றது?
என்ன பண்ணுறது, தலையெழுத்தே நினச்சி தூக்கு. என்ன ஒன்று ஏண்டி அப்படியே நின்றுக்கிட்டு இருக்க? வா, வந்து சின்ன சின்ன பொருளை எடுத்து உள்ள வை.
ம் சரிம்மா. மேடம் அடி தாங்க முடியல மேடம். முட்டி போட வைக்கிறீங்க, சேர் முட்டி போடுறீங்க, தலைகளை கட்டி தொங்க விடுறீங்க. ஏதாவது ஒன்று பார்த்து பண்ணுங்க மேடம்.
பார்த்து தானே பண்ணிட்டா போச்சு. என்ன முதல்ல கட்டி தொங்க விட்டோம், இப்போ மிளகாத்தூளை போட்டு சாம்பிராணியை போடுவோமா?
கேக்கா, நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா? உன் வாயால இன்னும் எங்கதான் போய் நிக்கிறதுன்னு தெரியல. அது வாயால காவாயா?
ஏய், உன் மேலே கொலை வெறியில இருக்கேன் மவனே, வாயை திறந்து எதையாவது பேசி போடாது, அப்படியே சங்கு பிடிச்சி கடிச்சு போடுவேன் பார்த்துக்க. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தவளை கோத்து விட்டுவிட்டு பேசுறியா பேச்சு?
ஆமா ஆமா, செவனேன்னு இருந்தீங்க நீங்க. பிள்ளைங்களா அதுங்க பிசாசுங்க பிசாசுங்க. எப்படி நேக்க என்கிட்ட இருந்து போன வாங்கி எப்படி போலீஸ் கிட்ட கோத்து விட்டுருக்குதுங்க. இப்படியாப்பட்ட பிசாசுங்களை போய் கடத்தணும் சொல்லி செவனேன்னு இருந்தவனை இந்த பிரச்சனையில இழுத்து விட்டுவிட்டு பேசுதான் பேச்சு.
வாயை கிண்டாதடா.
சரி, உன்னையும் பார்த்தா பாவமா இருக்கு. உன் வீட்டில் யாராவது உன்னை ஜாமீன் எடுப்பாங்களா?
வீடுன்னு ஒண்ணு இருந்தா ஜாமீன் எடுப்பாங்க, வீடே இல்லைன்னா எப்படி எடுப்பாங்க?
மேடம் மேடம், என்னை ஜாமீன் எடுக்கிறதுக்கு என் சிங்க குட்டி என் பையன் இருக்கான், என் பையன் இருக்கான். அவங்ககிட்ட போன போடுங்க மேடம், போன போடுங்க. அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச விட்டு உசுர விடுவான் மேடம், உசுர விடுவான். அவனுக்கு இன்ன வரைக்கும் என் புருஷங்காரன் சொல்லி இருக்க கூட மாட்டான் மேடம். சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம், போன் போட்டு சொல்லுங்க மேடம்.
சார்கிட்ட சொல்லிடாத, உன்னை பார்க்க பாவமா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த உதவியை பண்றேன்.
தெய்வமே, தெய்வமே, நீங்க நல்லா இருக்கணுமா. நீங்க புள்ள குட்டியோட சந்தோஷமா இருக்கணுமா. 100 ஆயுசு வரைக்கும் தீர்க்க ஆயுசா தீர்க்க சுமங்கலியா இருக்கணுமா. பொன் போட்டு கொடுங்கம்மா, பொன் போட்டு கொடுங்க. என் பையனுக்கு என் குரலை கேட்ட உடனேயுமே அம்மா தெரிச்சு ஓடி வருமா. பொன் போடுங்கம்மா, பொன் போடுங்க.
சரி இரு இரு, நம்பர் சொல்லு.
6 5 7 8 9 10 2 1 2.
நம்பர் சொல்லுன்னா 1 2 சொல்கிறேன். சரி இரு, ஃபோன் போகுது, எடுக்கிறானான்னு பார்ப்போம்.
எடுப்பான் மேடம், எடுப்பான். நீங்க ஸ்பீக்கர்லேயே போடுங்க. என் தங்கக்குட்டி எடுப்பான்.
அக்கா, உன் பையன் இது ஜாமீன் எடுத்தா என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருவா தானே?
கூட்டிட்டு தானே உன்னை ஒரே தான் கூட்டிட்டு போறேன். வாயை மூடிக்கிட்டு இரு.
சே, நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆள், என்ன போய் இந்த ஆட்டோடையும் மாட்டோடையும் பன்னியோடையும் கூடி இருக்க வச்சிருச்சு என்ன பெத்தா தெய்வம். அது மட்டும் இப்ப என் கையில கட்டச்சுது அப்படி நசுக்கு நசுக்கு நசுக்கி போடுவேன். இருக்கிற வைத்தறிச்சல்ல இந்த போனு வேற போனு. ஹலோ
அம்மா, உன் பையன் போன் எடுத்துட்டான். பேர் என்ன?
சரவண மேடம், சரவண சரவணன்னு சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, யார் பேசுறீங்க?
சரவணனுங்களா?
ஆமா, நான் சரவணன் தான். நீங்க யாரு?
E22 police ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறோங்க.
ஆத்தாடி, போலீஸு போலீஸ் போன் பண்ணுது. ஐயோ, ஒருவேளை வித்தியா மேட்டர்ல மாட்டிக்கிட்டேனா? போலீஸ்ல எதுவும் போட்டு கொடுத்துட்டாங்களா? ஐயோ.
ஹலோ சரவணன், சரவணன், ஹலோ.
டே சரவணா, ஏற்கனவே மாமனார் வீட்டுல உன்னை கழுவி ஊத்துறாங்க. இதுல போலீஸு கேஸு அப்படி இப்படின்னு போணுச்சு, அவ்வளவுதான். துப்பாக்கி எடுத்து என்ன ஒரே போட போட்டு தள்ளிடுவான். போனை ஆஃப் பண்ணி வச்சிருடா, போனை கட் பண்ணிரு.
என்னம்மா போலீஸ் ஸ்டேஷன் சொன்னோன்னுமே உன் பையன் போனை கட் பண்ணிட்டான்.
ஐயோ பிராடு நாயே, ஃபோன் பண்ண சொன்னதே நான் தானேடா. போலீஸ்ன்னு சொன்னோன்னே பயத்தில் போனை கட் பண்ணிட்டான் போல இருக்கே. ஏம்மா போலீஸ் நினச்சி பயந்துட்டாமா. நீங்கள் மறுபடியும் கூப்பிடுங்க. உங்கள் அம்மா இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கான்னு மட்டும் சொல்லுங்கம்மா. இல்லைன்னா என்னால் உயிர் வாழ முடியாதும்மா. சொல்லுங்கம்மா, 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 அம்மா அம்மா சொல்லுங்கம்மா.
இருமா இருமா, ஃபோன் பண்ணுறேன் இருமா.
ஏக்கா, போலீஸ்னோனையும் உன் பையனுக்கே டர் ஆகுது. இன்னும் அவன் பண்ணுன வண்டவாளம்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க கிழிஞ்சிரும் போல இருக்கே. அத்தி, மறுபடியும் அதே நம்பர்ல இருந்து போன் வருது. ஐயோ, இப்ப என்ன பண்றது? மறுபடியும் போனை கட் பண்ணிடுவோம்.
இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்காவது அமையும்? நாங்க அங்க கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ராசா அப்படியே ஜாலியா வெள்ளக்கார தர மாதிரி வந்து உட்காந்துருக்கீங்க.
அது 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 வந்து
ஆமாமா, நான் வந்ததுனால தானே தெரியுது ஐயா என்ன வேலை செஞ்சு கிழிக்கிறீங்கன்னு. போனை பத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க. இப்பயே ஐயாவுக்கு இரு, போய் போட்டு கொடுக்குறேன்.
அண்ணே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, நான் போய் பார்த்துட்றேனே. அவர்கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. உனக்கு ஒவ்வொரு நாளும் அடி கொடுத்துக்கிட்டே தான் இருந்தப்போ வேலை செய்வ போல இருக்கு. ஒழுங்கா போய் வேலையை பாருடா வெண்ண மகனே. போனை விட்டுட்டே போறான் பாரு. போன் அடிக்குது. சரி யார் என்னன்னு பாப்போம்.
ஹலோ.
ஏய், நீ எல்லாம் மனுஷனாடா? எத்தனை தடவை ஃபோன் பண்றது? ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு ஃபோனை கட் பண்ற. என்ன உனக்கு அவ்வளோ திமிரா? வந்தேன்னு வை, உள்ள வச்சு லாடம் கட்டி போடுவேன்.
ஏங்க, நீங்க யாரு என்னன்னு கூட தெரியல. இவன் போனை வச்சுக்கிட்டு போயிட்டா, ஏதோ போன் அடிக்குது எடுத்து பேசினா இந்த பேச்சு பேசுறீங்க நீங்க.
ஓ, சரவணன் தானே பேசுறது?
சரவணன் இல்ல, அவன் கூட வேலை செய்யறவன். நீங்க யாருங்க? உங்களுக்கு என்னங்க வேணும்?
ஏங்க, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம். இந்த சரவணனோட அம்மாவை நாங்கள் இங்கே பிடிச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் வந்து என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லுங்கள், சரிங்களா? அதை இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
போலீஸுங்களா? சரிங்க, நான் என்னன்னு பாக்குறேங்க. என்னன்னு பார்த்து சொல்றேங்க. ஆத்தாடி ஆத்தா, போலீஸ் லெவலுக்கு இவன் பெரிய கிரிமினல் போல இருக்கே. ஆத்தாடி.
அங்க வேலை இருக்கு, அதை விட்டுட்டு உனக்கு இங்க என்ன வேலை?
என்ன நம்ம கிட்ட வேலை செய்யறால சரவண பையன், அவனுக்கு போன் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, போனை விட்டுட்டு போயிட்டான். சரி என்ன யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எடுத்து பேசுவோன்னு பேசினானே, அவங்க அம்மாவை போலீஸ்ல புடிச்சு வச்சிருக்காங்களாமா.
போலீஸ்ல புடிச்சு வச்சிருக்காங்களா? என்னவா, என்ன காரணம்?
அது என்ன ஏதுன்னு விவரம் தெரியல, நான் அதெல்லாம் கேட்கல. அவங்க பையன்கிட்ட சொல்லி உடனே வர சொல்லுங்க நாங்க. அதுதான் நான் அவன்கிட்ட சொல்லுவோன்னு பார்த்தேன்.
ஆத்தாடி ஆத்தா, சம்மந்தி அம்மாவுக்கு என்ன பிரச்சனை ஏதுன்னு தெரியலையே. சரி, நீ சரண் கிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்லாத, நான் போய் என்ன ஏதுன்னு பாத்துக்கிறேன்.
அவங்க அம்மாவை போய் நீங்க என்னென்ன போய் பாக்குறீங்க?
உன் வேலை என்னமோ வேலையை மட்டும் பாரு, நான் என்னன்னு போய் பாத்துக்கிறேன். அடி, என்ன பிரச்சனைன்னு வேற தெரியல. சரி போய் பாப்போம்.
பையன்கிட்ட சொல்ல சொல்லியிருக்கேன், எப்படியாவது ஜாமீனோட வந்தானா தப்பிச்சு வீட்டுக்கு போவ, இல்லையா காலம் முழுக்க ஜெயில் தான்.
உன் பையன் வந்துருவான் தானே?
வந்துருவான்.
போலீஸ்ன்னு சொன்ன உடனே போனை கட் பண்றான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ என் அம்மாவே இல்லைன்னு சொல்ல போறான்.
வாய மூடுறா, வாய மூடு. நானே வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன், இதில் இவன் வேற. ஐயோ டேய் சரவணா, வந்து காப்பாத்திருடா. ஐயோ உன்னை நினச்சி தாண்டா உக்காந்துருக்கேன். சரவணா சரவணா சரவணா.
வெயிலுக்கு இப்படி தலையில எண்ணெய் வைக்காம இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் தலைவலி தான் வரும். நல்ல எண்ணெய் வச்சு நல்லா பின்னி போடுமா, அப்பதான் முடி உதிராம இருக்கும். சரிங்க. எனக்கு வயசு இப்போ 80 ஆகுது. ஆனா என் முடி பாரு இப்பதான் பழுத்து போயிருக்கு. 70 வயசு வரைக்கும் என் முடியெல்லாம் கரு கரு கருன்னு தான் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த காலத்துல நாங்க நல்ல எண்ணெய் வச்சு பின்னி போட்டது தான். இந்த காலத்துல எங்க எண்ணெய் வைக்கிறீங்க நீங்க? சின்ன பிள்ளையில இருந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் இப்போ வெள்ளை முடி வந்துருச்சு. அதெல்லாம் சத்து குறைபாடு அத்தை. ஆமா ஆமா, அந்த காலத்துல நாங்க சாப்பிட்ட சாப்பாட்டுக்கும் இந்த காலத்துல சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் எல்லாம் எம்புட்டு வித்தியாசம் இருக்கு. அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். என்ன முத்தாயி, என்ன மருமவளுக்கு பேன் பாக்குறியோ? இல்லடியாத்தா, இந்த பிள்ளைக்கு முடியெல்லாம் எண்ணெய் வைக்காம பாரு அப்படியே பரபரன்னு இருந்துச்சு. ஆனா எண்ணெயை வச்சு விடுவோம்னு சொல்லி எண்ணெய் வச்சுக்கிட்டு இருக்கேன். அது சரி அது சரி. ஏண்டி மருமவளை மருமவளை பார்க்கணும், அதை விட்டுவிட்டு என்னடி நீ கூத்து பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் மருமவளை மகளா பார்க்க கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா என்ன? அதுக்கு சொல்லலடி, மருமவளை மருமவளா பார்க்கணும். இப்படி மாமதி பார்த்தா நம்ம தலையில மிளகா அரைச்சிட மாட்டாங்களா? மிளகா அரைச்சா அரைச்சிட்டு போறாங்க, அவங்க தானே அரைக்கிறாங்க, வேற யாரும் அரைக்க போறா? அவங்களுக்கு இல்லாத உரிமையா வேற அவங்களுக்கு இருக்கு. நம்மளுக்கு தான் புள்ள இல்லை. சரி புள்ள இல்லைன்னா என்ன, மருமவளை நம்ம பிள்ளையா நினைக்கணும்.
அதனால நினைச்சிட்டு போறேன். என்ன இப்ப இதுல என்ன வந்து போச்சு? சரிடி ஆத்தா, உன்கிட்ட வாயை கொடுத்து என்னால எங்க தப்பிக்க முடியும்? சரி, எதுவும் விசேஷம் உண்டா? விசேஷம் தானே, இந்த அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் ஊர் திருவிழா போறேன்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் விசேஷம். விசேஷத்துக்கு கூப்பிடுறேன், வீட்டுல வந்து நல்லா மூக்க முடிக்க சாப்பிட்டு போ. அந்த விசேஷத்தையா கேட்டேன், மருமகளுக்கு எதுவும் விசேஷம் இல்லையான்னு கேட்டேன். அதெல்லாம் இருந்தா ஊருக்கே விருந்து வைப்பண்டி இந்த முத்தாயி. ஊருக்கு அப்புறம் கல்யாணம் ஆன அவங்க அண்ணன் பொண்டாட்டியும் உண்டாகி போச்சு, இன்னும் மருமகளுக்கு எதுவும் இல்லையோ? எதுவும் குறைகிறது இருக்குமோ? ஆஸ்பத்திரியில எதுவும் பார்க்க வேண்டியதானே. ஏண்டி நீ பொம்பளை தானே? இல்ல பொம்பளை தானேன்னு கேக்குறேன். என்னடி மூஞ்சி அடிச்ச மாதிரி இப்படி பேசுறவ? பின்ன என்ன, அவளுக்கு எப்ப உண்டாகணும்னு இருக்கோ அப்ப உண்டாவா. கடவுளுக்கு தெரியும் யார் யாருக்கு எப்பப்ப எதை எதை கொடுக்கணும்னு. சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காத. ஏன் வீட்டுக்கு வர மருமகளுக்கு மட்டும் தான் குறை இருக்கணுமா? ஏன் நம்ம பெத்த பையன்களுக்கு எந்த குறையும் இருக்காதா? சொல்லு பாப்பா. என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிற? நம்ம பையன்களுக்கு குறை இருக்கும் அப்படி இப்படின்னு. இல்லடி சொல்றேன், என்னதான் இருந்தாலும் நம்மளும் ஒரு பொண்ணு தான், நம்மளும் இதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கோம். கல்யாணம் ஆகி 3வது மாசமே ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையான்னு பக்கத்துல எல்லாரும் கேட்டு அதெல்லாம் கடந்து தானே நம்மளும் வந்திருக்கோம். அதெல்லாம் கடந்து வந்துவிட்டு நம்மளே இந்த மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? வீட்டுக்கு வந்த மருமகளை சந்தோஷமா வச்சுக்கிட்டா வீடும் சந்தோஷமா இருக்கும், வீடும் செழிப்பா இருக்கும். கடவுளுக்கு தெரியும் எப்ப என் வீட்டுக்கு பேரம்பேத்தியை கொடுக்கணும்னு. ஏன் மகா மட்டும் யாரு? ஏன் எனக்கு மகதானே, அவங்க பேரப்புள்ளி எனக்கு பேரப்புள்ள தான் இருந்துட்டு போகுது. பிறக்கிற வரைக்கும் பார்ப்போம், பிறக்கலையா ஒன்று தத்து எடுத்துட்டு போவோம். வராததை வாவான்னு சொல்றதை விட வந்ததை தத்து எடுத்து சீரும் சிறப்புமா வளர்த்துட்டு போறது. அத்தடியாத்தா, உன்கிட்ட வாயை கொடுத்து என்னால தப்பிக்க முடியாது. நான் வாரம்மா. ஏதோ நான் இருக்கிறதுனால நீ தப்பிச்ச. என் பையன் இருக்கும்போது இது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்டிருந்தேன் அவளைத்தான் அவன் அருவாவை எடுத்து வகுந்திருப்பான் வகுந்து. அத்தாடி நான் வாரேன். இவளுக்குலாம் வேற வேலை பொழப்பே இல்லை. அவ வீட்டுல 1000 சாக்கடை கிடக்கும், அதை நோண்டி அடப்பெடுக்க முடியாது. அடுத்த வீட்டுல வந்து நோண்டிக்கிட்டு திரிவாளுக. ஏண்டி அம்மா இப்படி உட்காந்துக்கிட்ட? திரும்பி உட்காரு, என்னைய வச்சு விடுறேன். ஏய், இப்ப எதுக்கு அம்மா அழுதுகிட்டு கிடக்குற நீ?
இல்ல அத்தை, இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்திருந்தா எனக்கு குறை இருக்கு அப்புறம் எப்படி இது பேசுவாங்க. நீங்க எனக்காக எப்படி பேசுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல அத்தை.
இவரு குழந்தை மட்டும் வாழ்க்கையில அதை கடந்து நிறைய விஷயம் இருக்குடி. எனக்கு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாலே போதும். உள்ள என்னைக்கு வந்தாலும் வரட்டும். ஏன் சந்தோஷத்துக்கு பிறக்கிற குழந்தை நம்ம வீட்டு பேர புள்ள தான். அது யார் புள்ள? எப்போ உனக்கு வரணும்னு இருக்கோ வரும், சரியா? நீ ஆளெல்லாம் கூடாது, சரியா?
சத்தியமா சொல்றேன் அத்தை, நீங்க கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க எனக்கு அத்தை கிடையாது, அம்மா தான்.
நான் அம்மா தான், நான் உனக்கு அம்மா தாண்டி, அம்மா தான். இவளுகளுக்கெல்லாம் வாய் இருக்குன்றதுக்கோசரம் என்ன வேணாலும் பேசிக்கிட்டு திரிவாளுக. அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, சரியா? முதல்ல அவ காலடி மண்ணை எடுத்து முதல்ல சுத்தி போடணும். என்ன பார்வை போ, கொல்லி பார்வை, கொல்லி கண்ணை வச்சுக்கிட்டு என்ன உருட்டி உருட்டி பேசிக்கிட்டு இருக்கா. இவ காலடி பட்டா இடமே விளங்காது. முதல்ல மண்ணை எடுத்து சுத்தி போடுறேன். நீ அதை பத்தி யோசிக்காத, நான் இருக்கேன். உன் புருஷன் உனக்கு கருப்பசாமி கணக்கா இருக்கேன். எது இருந்தாலும் நமக்கு வரும். வர்றதை யாராலையும் தடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது. ஒரு கண்ணு வரவு கண்ணு, நாய் கண்ணு நரி கண்ணு, நல்ல கண்ணு நொல்ல கண்ணு, கெட்ட கண்ணு கொல்லி கண்ணு, ஏய் கண்ணு பிசாசு கண்ணு. இந்தா இப்ப வந்துட்டு போனாலே அந்த மொட்டச்சி கண்ணு, மொத்த கண்ணு பட்டு போகணும். துப்புமா துப்பு, தூ தூ தூ, போய் தொலை. சி.
ஆயிரம் உறவு ஒண்ணா தேடி வந்தே இருந்தாலும்
தாய் போலே தாங்க முடியுமா?
சார், நான் லீவ் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சார். ஆமாம் sir. Ah okay sir. Ah okay sir. Ah 2 டேஸில் வந்துடுவேன் சார்.
சொன்னபடி கேளு, மக்கட் பண்ணாதே, அடி வாங்க போற, இப்ப வந்துடு.
ஆ சரி சார். ஆ நான் வந்துடுறேன் சார். ஆ வச்சிடுறேன் சார். ஆ ஓகே சார். என்ன மேடம், ஒர்க்குக்கு கிளம்பியாச்சா?
உன்னையே தான் நேற்று தேடிட்டு இருந்தேன். அசால்ட்டா என் வீட்டு பார்சல் அப்படியே மாத்தி எடுத்துட்டு போயிட்டல. நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்குனியா?
என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? வாங்கினதா வாங்குனீங்க. ஒரு 4 பார்சலாக வாங்கியிருக்கலாம். 3 பார்சலாக வாங்கி வச்சுட்டீங்க. 4 பேர் வீட்டில் இருக்கோம், பத்தவே இல்லை தெரியுமா?
ஆமா ஆமா, எப்படி பத்தும்? நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கியிருப்பல்ல. நீ வாங்கின பணியாரத்தை திங்க முடியாம நாங்க தின்னோம், நீ நல்லா தின்றுப்பியே.
என்ன இப்படி கோவப்படுறீங்க? கோவப்பட்டாலும் நீங்க அழகா தான் இருக்கீங்க. ஆனா என்ன, சிரிச்சா இன்னும் அழகா இருப்பீங்க. ஆனா சிரிக்க தான் மாட்டேங்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் முறைச்சுக்கிட்டே இருக்கீங்க.
சீ, நீ முதல்ல காசை கொடு. சாப்பிட்டதுக்கு முதல்ல காசை கொடு சொல்லிட்டேன்.
என்னங்க சாப்பிட்டதுக்கெல்லாம் இப்படி காசு கேட்குறீங்க?
இன்னும் என்ன பண்ணுவாங்க? 300 ரூபா கட்டி நாங்கள் வாங்கின சாப்பாடு மொத்தமாக போய் அமுக்கிட்டு இப்போ பேசுறிய பேச்சு.
இங்க பாருங்க, தப்பா பேசாதீங்க சொல்லிட்டேன். நான் எடுத்துட்டு வந்தேனா இல்லை நீங்க எடுத்துட்டு போனீங்களா?
என்ன சொல்ற?
ஏங்க, அந்த அண்ணன் பார்சல் 2 பேத்தையும் ஒன்னா வச்சாங்க. நீங்க தான் உங்க அப்பா கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு முதல்ல எடுத்துட்டு போனீங்க. நீங்க வச்சுட்டு போனதானே நான் எடுத்துட்டு வந்தேன். அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு காசு தரணும்? இப்ப சொல்ல போனா நஷ்டப்பட்டது நான் தான். நீங்க தான் எனக்கு காசு தரணும். ஆசைப்பட்டு வாங்கின பணியாரத்தை ஒண்ணு கூட வாயில வச்சு பார்க்கல, மொத்தத்தையும் ஆட்டையை போட்டுட்டு போயிட்டீங்க.
டேய் ரொம்ப நடிக்காதடா, நடிக்காத.
நான் போய் நடிக்கிறேன்னு சொல்றீங்களே, மனசெல்லாம் வேதனையா இருக்குன்னா பாத்துக்கோங்களே. ஆசைப்பட்டு வாங்கினதை இப்படி ஆட்டையை போட்டு போயிட்டீங்களேன்னு. முதல்ல நீங்க தான் நஷ்டம் ஈடு கொடுக்கணும் எனக்கு.
நஷ்ட ஈடு தானே, இரு கல் எடுத்து ஒரே போட போட்டுடுறேன். நஷ்ட ஈடுக்கு சரியா போயிடும்.
எஸ்கேப்
இந்த மாமாவுக்கு வேற யாரையாவது வீடு பார்த்து வைக்கிறதுக்கு முடியலையா? போயும் போய் இவங்கிட்ட வீடை வித்துருக்காங்க. திமிரு பிடிச்சவன், திமிரு பிடிச்சவன். அவனே இப்ப வேணா நீ ஓடி இருக்கலாம். ஊரா இருக்கிறதுனால வாயை மூடிட்டு இருக்கேன். ரோட்டு பக்கம் எங்கிட்டாவது மாட்டு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
போயிட்டாளா? அது என்னமோ தெரியல, இந்த பொண்ணை பார்த்தா மட்டும் நமக்கு வம்புழுக்கணும்னே தோணுது. வம்புழுக்கணும்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்குன்னா பாத்துக்கவே.
வாங்கம்மா, வந்து உட்காருங்க வாங்க.
அம்மா ஸ்கேன் பண்ணிக்கலாமா? எல்லாமே நல்லபடி தானேங்க இருக்கு, எதுவும் பிரச்சனை இல்லைல்லங்க?
அம்மா அதெல்லாம் எந்த குறையும் இல்லை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது சரிங்களா? தைராய்டோ பிசிஓடியோ எந்த பிரச்சனையும் இல்லை. குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கா.
சரிங்கம்மா, இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்ன வரைக்கும் பக்கு பக்குன்னு இருந்தோம். புள்ள வேற இப்படி உண்டாயிருக்கேன்னு சொன்னாலே ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கலையே, அங்கே என்ன சொல்ல போறாங்களோ எது சொல்ல போறாங்களோன்னு பயந்து பயந்து கிடந்தோம். நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம நிம்மதியாக இருக்கு.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. என்ன கொஞ்சம் சத்து மட்டும்தான் குறைபாடாக இருக்குது. அதுக்கு மட்டும் நான் சத்து மாத்திரை எழுதி தரேன், அதை மட்டும் ரெகுலராக எடுத்துக்கோங்க சரிங்களா?
ஆ சரிங்க டாக்டர்.
அதுவும் இல்லாமல் ஒரு 3 மாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மேலே கீழே இறங்குறது, ஏறுறது, நடக்கிறது, ஓடுறது அதெல்லாம் எதுவும் வேண்டாம். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க.
ஆ சரிங்க.
பழங்கள் நிறைய எடுத்துக்கோங்க, தானிய வகைகள் எடுத்துக்கோங்க. அப்புறம் நிறைய தண்ணி குடிங்க, உடம்புல தண்ணி சத்தே இல்லை.
ம் சரிங்க டாக்டர். ஏம்மா புள்ள வாக்கப்பட்டு வந்தது இந்த ஊருங்க. இப்போ நாங்கள் ஊட்டியில் இருக்கோம். பிள்ளைய ஊட்டிக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கோம். இந்த மாதிரி நேரத்தில் பஸ்ஸில் எல்லாம் கூட்டிகிட்டு போகலாங்களா?
இல்லைம்மா, ஒரு 5 மாதம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. இப்போதைக்கு லாங் ட்ராவல்லாம் எதுவும் வேண்டாம்.
ஆ சரிங்கம்மா, சரி சரி.
எப்படியோம்மா நல்லா இருக்காங்க தானே, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அது போதும்.
எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமா இருக்காங்க.
மகாவுக்கு பழம் எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்ம தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். ஏதாவது ஒன்று பண்ணுவோம். இப்போ வாங்குகிற சம்பளத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்டா சந்தோஷ்.